தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல இளைஞர்களிடையே மோதல், ஒருவருக்கு மண்டை உடைந்தது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவேந்திரகுல இளைஞர்களிடையே மோதல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த சியான் விக்ரம் அவர்கள் நடித்த வீர தீர சூரன் என்ற திரைப்படம் இன்று காலை 10 மணிக்கு வெளியிடப்படுவதாக இருந்தது. திரையரங்குகளில் வெளியிடப்படுவதாக இருந்தது. ஆனால் அந்த தயாரிப்பு நிறுவனமானது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. டெல்லி உயர்நீதிமன்றம் இந்த திரைப்படம் வெளியிடக்கூடாது என்று தீர்ப்பளித்தது. இடைக்கால தடை விதித்தது. 7 கோடி ரூபாய் டெபாசிட் பண்ண சொல்லியது. 7 கோடி ரூபாய் நடிகர் விக்ரம், சூர்யா மற்றும் தயாரிப்பாளர் இணைந்து 7 கோடி ரூபாய் டெபாசிட் செய்துள்ளார்கள். படம் திரையரங்குகளில் வெளியிடப்படுவதற்கு சற்று தாமதம் ஏற்பட்டுள்ளது. ராமநாதபுரத்தில் நடிகர் விக்ரம் நடித்த வீரதீரசூரன் படம் வெளியாக உள்ள திரையரங்கு வெளிப்புறமாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் ஆயிரக்கணக்கான பேர் கூடியுள்ளனர். ஆனால் திடீரென அவர்களுக்குள் மோதல் ஏற்பட்டது. அந்த மோதலில் ஒரு இளைஞருடைய மண்டை உடைக்கப்பட்டது. உடனடியாக காவல்துறையினர் வந்து தடியடி நடத்தி அங்கு தியேட்டருக்கு முன்பாக கூடியிருந்தவர்களை அடித்து விரட்டியுள்ளனர். இந்த சம்பவம் அங்கே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களுக்கு நாம் வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், தயவுசெய்து அவர் ஒரு திரைப்படம், அந்த திரைப்படம் வருவதற்கு சற்று தாமதமாகலாம், பொறுத்து கொள்ளவும். நமக்குள் மோதல் வேண்டாம். நமக்குள் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுருந்தாங்கன்னா அடுத்தவங்க சிரிப்பாங்க, கேவலமாக பார்ப்பாங்க. அதனால் தயவுசெய்து பொறுமையை கடைபிடிக்கவும். படம் சற்று தாமதமாக வந்தாலும் பொறுத்திருந்து பார்த்துவிட்டு செல்லவும். அடிக்கடி சண்டைகள் எதுவும் போட வேண்டாம். அது நமக்கு அசிங்கம், நம்முடைய சமுதாயத்துக்கும் அசிங்கம்.